வணக்கம், welcome to positive machine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என் partner என்கிட்ட நிறைய பொய் பேசுகிறாங்க. ஆனாலும் நான் அந்த பொய்யெல்லாம் என்னோட புத்திசாலித்தனத்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறேன். சரி, கண்டுபிடிச்சிட்டேன்னு என்னை பாராட்டக்கூட வேண்டாம்ப்பா, கோபப்படாமல் இருக்கலாம்ல. அதை விட்டுட்டு என்னை திட்டுறாங்க, அக்ரஸிவாக பேசுகிறாங்க, என்னை அவாய்ட் பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட இருந்து தூரமாக போகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு திங்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின வீடியோஸ் தான் இது. அதுக்கு முன்னாடி இவங்க ஏன் உங்ககிட்ட பொய் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் partner ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங் அட்டன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மீட்டிங்கில் கேட்ட கொஸ்டினுக்கு அவங்களால சரியாக ஆன்சர் பண்ண முடியலை அப்படின்னா இது ஒரு கேஷுவலான விஷயந்தான். ஆனால் இதை உங்கள் partner கேஷுவலாக எடுத்துக்கிறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அந்த மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்கள் partner சோகமாக போய் அவரோட சீட்டில் உட்காருவாங்க. அவங்க இன்டர்வியூவில் ஆன்சர் பண்ணாத விஷயத்துக்கு சாதாரணமாக எடுத்துக்க முடியாமல் மனசுக்குள்ளேயே தன்னை தானே திட்டிட்டு இருப்பாங்க. ஏன்டா இப்படி பண்ண, கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கலாம்ல, அடடா அந்த நேரத்தில் இந்த ஆன்சர் தோணாமல் போயிடுச்சே, அந்த மீட்டிங்கில் எல்லாரும் என்னை பற்றி என்ன நினச்சிருப்பாங்க, இந்த மேனேஜர் வேறு என்னை பார்த்து நக்கலாக சிரிச்சானே, இனி நான் இவங்களுக்கு முன்னாடிலாம் எப்படி தலை நிமிர்ந்து நடப்பேன் அப்படின்னு அந்த டே ஃபுல்லும் அதை பற்றின திங்கிங்லேயே இருப்பாங்க. இந்த மாதிரி பர்சன் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் அன்னைக்கு ஆஃபீஸில் நடந்த விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. எப்படி ஷேர் பண்ணுவாங்கன்னா, அவங்க என்னெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமோ, அவங்கள எல்லாரும் பாராட்டி இருப்பாங்களோ அந்த மாதிரி நிகழ்வு நடந்த மாதிரியே இமேஜின் பண்ணி நீங்கள் அவங்கள பாராட்டுற மாதிரியே உங்ககிட்ட சொல்லுவாங்க. இங்கே தான் நீங்கள் நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அவங்க சொல்கிறத நீங்கள் அழகாக லிசனிங் பண்ணி வாவ் சூப்பர்ல அப்படின்னு அவங்கள பாராட்டணும். அதை விட்டுட்டு இல்லைப்பா நீ இப்படி பதில் சொல்லியிருக்கணும், ஏன் இப்படி பண்ண, இந்த மாதிரி பேசிருக்கலாம்ல அப்படின்னு சஜஷன் சொன்னாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இல்லை நீ பேசுறது பொய் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் கண்டிப்பாக அவங்க அவங்கள ஹர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த மாதிரி பர்சன் தனக்கு நடந்த தோல்விகளை இந்த மாதிரி இமேஜின் பண்ணி அதை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது தான் அதுலேருந்து வெளியே வராங்கன்னு சைக்காலஜிக்கல் ஃபேக்ட் சொல்லுது. ஏன்னா இவங்களை உயர்த்தி சூப்பர்ப்பா, குட் இல்லை, நீ நல்ல விஷயம் பண்ணியிருக்க அப்படின்னு இன்ஃப்ளூயன்ஸாக பார்க்கப்படுறவங்களால தான் ரொம்பவும் விரும்பவும் செய்கிறாங்க. உங்கள் partner உங்களை விட்டு எங்கேயும் போகாமல் இருக்க விரும்புறீங்கன்னா கண்டிப்பாக அவங்க சொல்கிற விஷயங்களை காது கொடுத்து கேளுங்க. என்னடா இது, அவங்க சொல்கிற பொய்யை கண்டுபிடிச்சது ஒரு குத்தமா அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்க என்ன செய்வாங்கன்னு தெரியுமா? தான் சொல்கிறத லிசனிங் பண்ணுற மாதிரி ஒரு பர்சனை தேடி போயிடுவாங்க. அவங்க கருப்பா செவப்பா அழகானவங்களா இதை பற்றிலாம் கூட யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வேண்டியது தன்னை உயர்வா செல்வாக்கு மிக்க ஒரு பர்சனாக மற்றவங்க நினைக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸாக தன்னை யார் ஃபீல் பண்ண வைக்கிறாங்களோ அவங்க கிட்ட தான் இவங்க பேசுவாங்க, ரிலேஷன்ஷிப்லேயும் இருப்பாங்க.
இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த இடத்துல உங்கள் புத்திசாலித்தனத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கள கொஸ்டின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. உங்களை விட்டு தூரமாக போகிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் லைஃப்பில் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் தான் வருது. இது ஆண் பெண் இருபாலருக்குமே பொருந்தும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.